மாறன் சீரியலில் அடுத்த வாரத்துக்கான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வள்ளி வந்து சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டாங்க. தேடி பார்த்தோன்னா வந்து வீட்டுக்கு வராங்க. என்ன ஆச்சுன்னு வீரா வந்து கேட்குறேன். அவன் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேம்மா, அவன் எங்கே இருக்கான்னு என்னால் கண்டே பிடிக்க முடியல அப்படின்னு சொன்னோன்னா வீரா வந்து லைட்டாக வந்து மாறனை காணுமே, நம்ம வந்து சொன்னதுனால மாறன் வந்து ஏன் தான் இப்படி வீட்டுக்கு வராமல் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு செகண்ட் வந்து மாறனை நினச்சி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து லேட் ஆகிடுச்சுன்னு மணியை பார்க்குறப்ப வந்து ரூம் கதவை வந்து தட்டுறாங்க. பார்த்தா வந்து மாறன் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா வந்து நீ இப்போ என்ன நடந்து போச்சுன்ட்டு இப்படி வந்து தள்ளாடிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்க, இத்தனை நாளாக வந்து ஒழுங்காக தானே இருந்த அப்படின்னோடனே, பேசாத நீ, உங்ககிட்ட பேச வேண்டிய எனக்கு அவசியமும் இல்லை இஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நீ பேசுகிற, ஆமாட்டி உன்கிட்ட அப்படி தான் பேசுவேன் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு மெத்தையில் வந்து படுத்துடுறாங்க. படுத்ததுக்கப்புறம் இப்போ எதுக்காக வந்து எந்த தைரியம் இருந்தால் நீ மெத்தையில் வந்து படுப்ப அப்படின்னு சொன்னேன். என் ரூமில் நான் தூங்குறேன், என் மெத்தையில், உனக்கு இஷ்டம் இருந்தால் இங்கே படு, இல்லைன்னா வந்து பேசாமல் போ, நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, சொன்னால் கேட்க மாட்டியா, கீழே இறங்க முடியாதா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் சோகமாக ஒரு பாட்டை எடுத்து பாட ஆரம்பிச்சிடுறாங்க மாறன். உடனே வந்து வீராவும் மெத்தையில் உட்காந்துக்கிட்டு, ஆமாம் இப்போ எதுக்காக வந்து சோகமாக பாட்டு பாடிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, இந்த மாறன் சந்தோஷமாக இருந்தாலும் சரி சோகமாக இருந்தாலும் சரி பாட்டு பாடுவான், அது வீராவுக்கு நல்லாவே தெரியும், ஆனால் தெரிஞ்சிருந்தும் நீ கேட்குற பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரொமான்டிக்காக ஒரு பாட்டு ஒன்று பாடுறாங்க. அதை பார்த்தோன்னா வீரா வந்து கோவத்தோடு முறைச்சி வந்து மாறனை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மாறன் வந்து உளர ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் வீராவும் வந்து கேட்கறாங்க, இந்த வீரா உனக்கு எவ்வளோ தான் நான் வந்து நல்லது செஞ்சாலும் உன் குடும்பத்துக்கும் சரி உனக்கும் அப்படி என்ன தான் வந்து என்னை வெறுக்கிறதுக்கு காரணம், ஏன் நான் சில விஷயங்கள் வந்து உன்கிட்ட சொல்லாமல் மறைச்சிருக்கேன்னா அது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். நான் எதையுமே வந்து வெளிப்படையாக நான் தான் செஞ்சேன் அப்படின்லாம் நான் சொல்லவும் மாட்டேன், எந்த காலத்துலேயும் வந்து சொல்லியும் காட்ட மாட்டேன். ஆனால் உனக்கு என் மேலே வந்து அன்பு காதல் எல்லாமே இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ லேசாக வந்து என் மேலே வந்து அன்றைக்கி தீபாவளி அன்றைக்கி அடிபட்டோன்னே நீ வந்து தவிச்ச தவிப்பு வந்து உண்மையிலேயே வந்து உன் காதல் வந்து வெளிக்கொண்டு வந்துச்சுங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் அப்படி இருந்தும் நீ வந்து என்னை நினச்சி வந்து உன் மனசுலேருந்து வந்து வேண்டான்னு சொல்லி இன்றைக்கி வந்து இந்த மாதிரி விவாகரத்து கேட்ட பற்றியா, அதை நான் வந்து மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோபமாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இவன் என்ன உளறிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து எல்லாம் ராகவனுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே கிட்டக்க வராங்க. அப்போ பார்த்தா எதுவும் சொல்லாமல் அப்படியே படுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா விடிஞ்ச உடனே வந்து வீரா வந்து என்ன ஏஞ்சிட்டியா, ஒரு 5 நிமிஷம் இருன்னு மூஞ்சி அலம்பிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம் எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, வேற என்ன, நான் எப்போதுமே என் மனசில் உன்னை தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஆனால் நீ தான் வந்து உன்னை நினைக்கக்கூடாதுன்னு சொல்கிற, ஆனால் என்னால் நினைக்காம இருக்க முடியுதா அப்படின்னு சொல்லி வீரா கிட்ட சொன்னோன்னே வீரா வந்து கோவப்படுறாங்க. நீ என்ன கோவப்பட்டாலும் என் மனசுக்குள்ளே நீ இருக்கிறத யாராலையும் மாற்ற முடியாது, அழிக்கவும் முடியாதுங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு promo.